பேசலாம் வாங்க நிகழ்ச்சியில் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து பகுஜன் சமாஜ் கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட தலைவர் Ayyasamy அவர்களின் கருத்துரையை காண இருக்கிறோம். பேசலாம் வாங்க நிகழ்ச்சியில் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து பகுஜன் சமாஜ் கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட தலைவர் Ayyasamy அவர்களின் கருத்துரையை காண இருக்கிறோம்.
ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது இந்தியா முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தணும் அப்படின்றத இன்றைக்கி பிஜேபி கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து இந்திரா காந்தி அம்மையார் பீரியட்லேயே அதை வந்து அந்த கோரிக்கை எழுந்தது. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் தேர்தல் நடக்கணும். இடையில் தேர்தல் வந்தால் கூட 2.5 வருஷத்தில் ஆட்சி கலைஞ்சால் கூட அந்த 2.5 வருஷத்தில் அமையிற அரசு அந்த 2.5 வருஷத்துக்குள்ளே முடிச்சிடலாம். மீண்டும் அந்த 5 ஆண்டுகாலம் அவங்க தேர்தல் ஆணையம் நிர்ணயிக்கக்கூடிய அந்த தேதிக்குள்ளே திரும்ப தேர்தல் வச்சுருவாங்க. இதுதான் அதனுடைய கான்செப்ட். இது வந்து இந்தியா முழுக்க இன்றைக்கி வந்து 47 கட்சியில் கிட்டத்தட்ட 15 கட்சிகள் எதிர்க்கிறாங்க, மீதி கட்சிகள்லாம் ஆதரிக்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் பகுஜன் சமாஜ் கட்சியும் வந்து அதை ஆதரிக்கிறாங்க. ஏன் ஆதரிக்கிறாங்கன்னு சொன்னால், பகுஜன் சமாஜ் கட்சியை பொறுத்தவரை எப்பொழுதுமே வந்து தேர்தல் வாக்கு வங்கி அரசியல் பேசக்கூடிய கட்சி இல்லை. அது வந்து முழுக்க முழுக்க மக்கள் நலன் சார்ந்து மக்களுடைய பொருளாதார பிரச்சனையை தேசத்தினுடைய நலன் கருத்து எடுக்கக்கூடிய முடிவு தான் எப்பயுமே பகுஜன் சமாஜ் கட்சி எடுக்கும். அந்த அடிப்படையில் ஒரே டைமில் தேர்தல் நடந்துச்சுன்னா நாட்டில் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் பொருளாதாரம் செலவழிக்கப்படுது, அது கொஞ்சம் மிச்சமாகும், தேசத்துக்கு ஒரு நல்ல ஒரு கான்செப்ட் எடுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கு இருக்க மாநில கட்சிகள் வந்து தேர்தல் சந்திக்கிற போது தேச நலன் கருத்தில் கொள்ளாமல் அந்த மாநிலத்தில் உள்ள சிறு சிறு பிரச்சனைகள் வச்சு தேர்தல் சந்தித்து அந்த மாநிலத்தில் தேர்தல் நடத்திடுறாங்க, வெற்றி தோல்வி தீர்மானிச்சுறாங்க. ஆனால் அதுலேருந்து ஒரே டைமில் நம்ம வச்சுட்டோன்னா இந்திய தேச நலன் முழுக்க பேசப்படும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதை பகுஜன் சமாஜ் கட்சி வரவேற்குது.
இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலில் இப்போ பார்த்தீங்கன்னா ஊராட்சி மன்ற அமைப்பு இருக்குது, நகரமன்ற அமைப்பு இருக்குது, எம்எல்ஏ, நாடாளுமன்றம்லாம் இருக்குது.
ம் ம் ம்
இந்த மக்களுக்கு ஒரு குழப்ப நிலை வராதா இத்தனை ஓட்டு போடுறது?
அதுதான் அவங்க வந்து என்னென்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்துக்கும் ஒரே தேர்தல் அதை வச்சுறாங்க. ஆனால் உள்ளாட்சிக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளாட்சி அமைப்புகளுக்கு சட்டமன்றமும் நாடாளுமன்ற தேர்தலும் முடிஞ்சு 100 நாட்களுக்குள்ளே திரும்ப அந்த தேர்தலை வச்சிடணும் அப்படின்றாங்க. இப்போ உள்ளாட்சி தேர்தல் தனியாக நடத்த சொல்கிறாங்க, இது கூட நடத்தணும் இல்லை. ஆனால் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் தேர்தல் செய்யும்போது ஒரே வந்து தேர்தல் நடத்த வேண்டும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உள்ளாட்சி பொறுத்தளவுக்கு இது நடந்த ஒரு 100 நாள் கழிச்சு அதை நடத்தணும் அப்படின்னு தான் அதில் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த முன்னாள் ஜனாதிபதியுடைய ஆய்வு அறிக்கையிலும் அதை தான் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அதை வந்து இப்போ எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை ஏன் வருதுன்னு சொன்னால், மாநில கட்சிகள் தன்னுடைய சுதந்திரம் பறிபடும் அப்படின்றத அவங்க அச்சப்படுறாங்க. அதை கூட பகுஜன் சமாஜத்துக்கு தெளிவாக கொஞ்சம் மாயாவதி அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலம் தேச நலன்களை மட்டுமே கருத்தில் கொண்டு நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும், அதில் வந்து மக்களுக்கு பாதகமான எந்த முயற்சியும் நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிபந்தனையை சொல்லி தான் ஆதரிக்கிறாங்க. அப்போ வந்து உள்ளாட்சி தேர்தலுக்கும் இதுக்கும் போட்டு குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை. மிக தெளிவாகவே அதில் வந்து சொல்லியிருக்கு.